ஹாய் ஃபேமிலிஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. நமக்கு எஸ்பிஓவில் கண்டினியூ பண்ணணுன்னா அதுக்கு உண்டான ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அது ஃபில் பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு லாகின் பண்ணிட்டு போகணும். நம்ம லாகின் பண்ணிட்டு போனோன்னா ஃபஸ்ட்டு நமக்கு வந்து டேஷ்போர்டு காமிக்காது. இந்தமாரி அக்செப்ட் ரிஜெக்டட், யாருன்னா அக்செப்ட் பண்ணியிருக்காங்க ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க தான் காமிக்கும். இதில் வந்து மொபைல் யூஸ் பண்ணுற நாலேஜ், மெயில் அனுப்புகிறது, இந்தமாரி பட்டன் ஃபோன்லாம் கிடையாது, ஸ்மார்ட் ஃபோன் டச் ஃபோன் தான். அதை பற்றி கேட்டிருக்காங்க. அது தெரியும்டா, அதுக்கு உண்டானதை நீங்கள் டிக் கொடுங்க. ஒவ்வொரு ஆப்ஷனுக்கும் நீங்கள் டிக் கொடுத்துட்டே போகணும். டிக் கொடுத்துட்டே போனால் தான் அக்செப்ட் காமிக்கும். வேணான்னா எதுக்குமே டிக் பண்ணாமல் போயிடுங்க. நான் செலுத்திய தொகை நம்ம வந்து க்ளோடு ஸ்டோரேஜுக்காக தான் கொடுத்துருக்கோங்கிறத இதை வந்து நம்ம ஒத்துக்கிறோம். அதுக்கு உண்டான இதுக்கும் நம்ம டிக் கொடுத்துட்டு கீழே வந்து க்ளோடு ஸ்டோரேஜ் சேவைக்காக எஸ்பிஐ செலுத்தப்பட்ட முழு பொறுப்பை எனது மூலம் ஒப்புக்கொள்கிறேன். இதன் காரணத்திற்காக மற்ற சக யாரையும் நம்ம தொந்தரவு செய்ய மாட்டோம். நம்ம வந்து க்ளோடு ஸ்டோரேஜ் தானே கொடுத்துருக்கோம், அதுக்காக நான் யாரையும் தொந்தரவு செய்ய மாட்டேங்கிறதுக்காக அதையும் டிக் கொடுத்துருங்க. எஸ்பிஓவின் அதிகாரப்பூர்வ ஊடகங்கள் மற்றும் welcome page Telegram சேனலில் அவ்வப்போது பகிர்ந்திருக்கும் அனைத்து விதிமுறைகளும் புதுப்பிப்புகளையும் பின்பற்றுவேன். சும்மா சொல்கிறதோட நிப்பாட்டாமல் கண்டிப்பாக நம்ம அதேமாரி பண்ணியே ஆகணும். அப்புறம் நம்ம வந்து எஸ்பிஓ க்ளோடு ஸ்டோரேஜ்க்காக கொடுத்தோம் பார்த்தீங்களா, இந்த பணம் நம்மளாக தானே கட்டியிருக்கோம் எஸ்பிஓவில் சேர்கிறதுக்காக. நம்ம யாரும் வற்புறுத்தி சேர்த்ததில்லை. நான் எனக்கு எஸ்பிஓ கொடுக்க வேணாம், நீங்கள் தான் கொடுக்கணும்னு சொல்லி அப்படின்னாரா டார்ச்சர் பண்ணக்கூடாது. அதுக்கு உண்டானது. இப்போ நம்ம welcome page, Telegram page இந்தமாரி சேனல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுக்குறாங்களோ அதை வந்து நம்ம வந்து அறிமுகம் செஞ்சவங்களை, உறுப்பினரை, பிரதிநிதி யாரையும் அவர்களை அனுமதி இல்லாமல் ஒப்பு இல்லாமல் தொடர்பு கொள்ளவோ கேள்வி கேட்கவோ அல்லது தொந்தரவு செய்யக்கூடாது. அதுக்கும் டிக் கொடுத்துருங்க.
நான் எந்தவித போலியான
அதுக்கப்புறம் கீழே வந்து நான் எந்த விதமான போலியான கருத்து செய்திகளை நம்ம வந்து எஸ்பிஓ பற்றி அவதூறாக எங்கேயும் நம்ம கூறக்கூடாது.
செய்திகளை பின்பற்றுவேன்.
அதுக்காக தான் நம்ம ஒத்துக்கிறோம். இந்தமாரி சொல்லிவிட்டு நீங்கள் வந்து அவதூறாக பேசுனீங்கன்னா உங்கள் மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க.
நான் எஸ்பிஓ தொடர்பான விதமான யாருக்கும் பட மாட்டேன்.
அதுக்காக தான் இந்த டிக் மார்க் சொல்கிறாங்க. ஒழுங்காக படித்து பார்த்துட்டு டிக் பண்ணுங்கள்.
இத்தகைய நடவடிக்கை தடை செய்யப்பட்டுள்ளன.
நம்ம வந்து நெகட்டிவாக பேசக்கூடாது.
செய்தால்
அதுக்காக தான் இந்த கொஸ்டின்னு. அதை நீங்கள் டிக் கொடுத்துட்டு கீழே வாங்க. பெறப்பட வேண்டிய பணி கட்டணம், தொகை திரும்ப பெறுதல் போன்றவற்றில் ஏதேனும் சந்தேகம், கேள்வி, சிக்கல் இருந்தால் அது அதிகாரப்பூர்வ மின்னஞ்சல் நம்ம sbo@gmail.comக்கு தான் நம்ம வந்து எதாக இருந்தாலும் கேள்வியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கேட்கணும்.
பெறப்பட வேண்டிய தொகை திரும்பப் பெறுதல் போன்றவற்றில் ஏதேனும் சந்தேகம், கேள்வி இருந்தால் அது அதிகாரப்பூர்வ மின்னஞ்சல் Gmail com.
சும்மா கமாண்டரையோ டீம் லீடரையோ போய் நம்ம சும்மா டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. நம்மளுக்கு எஸ்பிஓ பற்றி எந்த ஒரு இதாக இருந்தாலும் இந்த போய் யூடியூப்பில் போய் கமெண்ட் பண்ணுறது அந்தமாரி இல்லாமல் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகம் எஸ்பிஓ பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் எஸ்பிஓவுக்கு தான் நீங்கள் மெயில் அனுப்பணும்.
தொடர்பான எந்த தொந்தரவு
மெயில் அனுப்புங்க. அதுக்கு தான் அதை கேட்டிருக்காங்க.
வேலையை
வேலை செய்யும் போது நிறுவனம் வழங்கக்கூடிய விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் நான் இதன் மூலம் ஏற்று பரிந்துரைக்கிறேன், புரிந்து கொள்கிறேன்.
இதையும் நீங்கள் வந்து டிக் பண்ணிடுங்க. கீழே நிறுவனம் மற்றும் அதன் செயல்பாடுகள் பற்றி நான் அறிந்திருக்கின்றேன் என்பதை இதன் மூலம் ஒப்புக்கொள்கின்றேன்.
அதன் செயல்பாடுகள் பற்றி
நமக்கு இந்த எஸ்பிஓ பற்றி தெரிஞ்சு தானே நம்ம சேர்ந்துருக்கோம்.
செயல்பாடுகள்
அவங்க என்னென்ன சொல்கிறாங்கங்கிறத தெரியாமலாம் ஒன்றும் சேர கிடையாதுல்ல. அந்தமாரி இனிமேலும் சேர முடியாது. அதுக்காக தான் அந்த கேள்வி கேட்டிருக்காங்க.
நான் எஸ்பிஓவில் அலுவலகத்திற்கு செல்ல வேண்டும்.
இது கீழே வந்து நான் எஸ்பிஓ அலுவலகத்திற்கு செல்ல, நம்ம வந்து எஸ்பிஓ ஹெட் ஆஃபீஸ்க்கு போகணுன்னு நினச்சோன்னா அதுக்கு முன்னாடி நம்ம வந்து SBO tvm@gmail.comக்கு வந்து நம்ம வந்து மெயில் அனுப்பி அவங்க ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க.
முன்னர் வந்து வேண்டும். TVM school
அதை நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அதை எடுத்துகிட்டு போனால் தான் நம்மளுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. சும்மாலாம் போய் நுழைஞ்சிட முடியாது. அதுக்காக இப்போ அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க.
தனிப்பட்ட காரணத்திற்காக சக ஊழியர்களை தவறாக பயன்படுத்தவோ, தொந்தரவு செய்யவோ மாட்டேன் என்பதை இதன் மூலம்.
தனிப்பட்ட காரணத்திற்காக சக ஊழியர்களை தவறாக பயன்படுத்தவோ தொந்தரவு செய்யவோ பேசவோ மாட்டேன் என்பதை ஒப்புக்கொள்கின்றேன். யார்கிட்டையும் நம்ம ப்ரைவேட்டில் அதிகமாக சேட் பண்ணக்கூடாது.
மேற்கூறிய அனைத்து விதிமுறைகள் மற்றும்
மேற்கூறிய அனைத்து விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் நான் பின்பற்றுவேன் என்பதை, ஏதேனும் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் மீறினால் எனது க்ளவுட் ஸ்டோரேஜ் சந்தா ரத்து செய்யப்படுவதற்கு எனக்கு எதிராக பொருத்தக்கூடிய இடங்களில் சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுப்பதற்கும்.
எனக்கு எதிராக பொருத்தக்கூடிய சட்டப்பூர்வ நடவடிக்கை
அவங்க எல்லாத்தையும் நம்மள்ட்ட இந்த அக்ரிமெண்ட்லாம் கேட்டு தானே நம்மள்ட்ட இந்தமாரி அக்செப்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
வழிவகுக்கும்.
நம்மளாம் ஒன்றும் கொடுக்க கிடையாதுல்ல. அதனால அவங்க சொல்கிற மாரி நம்ம நடந்துக்கணும்.
மேற்கூறிய நிபந்தனை எல்லாம் சரியாக புரிந்து ஒப்புக்கொள்கிறேன்.
அப்படி இல்லைன்னா அதுக்கு உண்டான நம்ம மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க. இது எல்லாமே நம்மளை வந்து நம்ம விருப்பப்படி தான் பண்ணுறோம். வேணுங்கிறதுனால தான் நம்ம அக்செப்ட் கொடுத்துருக்கோம்.
வேணும் நான் எந்த அல்ல
கம்பெனியில் நம்மளை யாரும் வந்து கம்பல் பண்ண கிடையாது. நம்மளா விருப்பப்பட்டிருக்கோம்.
நிர்வாகி கீழே
அதனால இதையும் நல்லா படித்து பார்த்துக்கோங்க. அவங்க வற்புறுத்தி என்ன பண்ண சொன்னாங்கங்கிறத பேச்சு வரக்கூடாது. இப்போ எல்லாத்தையும் டிக் பண்ணியிருக்கான்னு பாருங்கள். இதை பார்த்தீங்களா, ஒன்று விட்டுட்டேன். இந்தமாரி ஒன்று விட்டாலும் கூட அக்செப்ட்டுங்கிற ஆப்ஷன் நமக்கு காமிக்காது. எல்லாத்தையும் படித்து பார்த்துக்கோங்க. படித்து பார்த்துட்டு எல்லாத்துக்கும் டிக் கொடுத்துட்டு அக்செப்ட் கொடுங்க.
எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு
நம்ம எல்லாத்தையும் டிக் கொடுத்தீங்க, டிக் கொடுத்துட்டு அக்செப்ட் கொடுத்தா தான் மேலே பாருங்கள் அக்செப்ட்டு ரிஜெக்ட்டுன்ட்டு கவுண்டிங் காமிக்குது. நம்மளும் அக்செப்ட் கொடுத்தோன்னா நம்மளோட கவுண்டிங் அக்செப்டில் காமிக்கும், ரிஜெக்ட் கொடுத்தோன்னா நம்மளோட கவுண்டிங் ரிஜெக்டில் காமிக்கும்.
அதே காமிக்கும். அதனால
இப்போ கீழே வந்து நம்ம அக்செப்ட்டுங்கிற ஆப்ஷனை டிக் பண்ணிவிடுவோம்.
காமிக்கும்.
டிக் பண்ணோடனே என்ன வருதுங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பார்ப்போம்.
செலக்ட் பண்ணுறோம்.
சக்ஸஸ்ன்னு வந்துருச்சு. இங்கே பாருங்கள், welcome பேஜ்க்கு வந்துட்டேன்.
இந்த மாரி தான் காமிக்கும்.
இனி நான் என்ன பண்ணணும், கோ டு டேஷ்போர்டு, அதுக்கு தான் நான் போகணும். எனக்கு welcome பண்ணியிருக்காங்க, school of business organisation PVT LTD.
School of
இப்போ நம்ம வந்து கோ டு டேஷ்போர்டு அதுக்கு நம்ம போயிடணும்.
நம்ம
அதில் நம்ம போயிட்டோன்னா மறுபடியும் நம்ம லாக் அவுட் பண்ணிவிட்டு வெளியே வந்துடுவோம். வெளியே வந்துட்டு எனக்கு ஆக்டிவ்னு இருக்குது பார்த்தீங்களா. எனக்கு நான் வந்து அப்செட்டுன்னு கொடுத்ததுனால ஆக்டிவ்னு இருக்குது. இப்போ நான் லாக் அவுட் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டு மறுபடியும் நான் வந்து லாகின் பண்ணிவிட்டு உள்ளே வந்தேன்னா எனக்கு முன்ன வந்து மாரி அதே இதெல்லாம் கேட்காது.
மறுபடியும் லாகின்
எப்போவுமே நார்மலாக எனக்கு எப்படி இருக்குமோ அதே மாரி தான் எனக்கு இருக்கும். இப்போ பாருங்கள், எனக்கு டேரெக்டாக டேஷ்போர்டு காமிக்கும். இப்போ நான் லாகின் பண்ணிட்டேன்னா சப்மிட் கொடுத்துட்டு உள்ளே போனால் இப்போ பாருங்கள், எனக்கு டேஷ்போர்டு காமிக்குது. எனக்கு வந்து அக்செப்ட் ஆகிடுச்சி.
காமிக்கும்.
இப்போ வந்து ரிஜெக்ட் பண்ணால் அவங்களுக்கு எப்படி காமிக்குங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். அக்செப்டை பார்த்தாச்சு. இப்போ நம்ம ரிஜெக்டை பார்ப்போம்.
பார்த்தீங்களா?
இப்போ வாங்க, ரிஜெக்ட்டுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணால் அவங்களுக்கு எப்படி லாகின் பண்ணால் என்ன ஆகுங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு நீங்கள் ஒன்றுமே டிக் பண்ண வேணாம். டிக் பண்ண ஒரு ஆப்ஷனுக்கும் டிக் பண்ணாதீங்க. டிக் பண்ணிங்கன்னா ஒன்றும் காமிக்காது. ஒன்றுத்துக்குமே டிக் பண்ணாமல் கீழே வாங்க. கீழே வந்து ரிஜெக்ட்டுங்கிற ஆப்ஷனை டிக் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உடனே உங்கள் ஐடி சஸ்பெண்ட் ஆகிடுச்சு, அவ்வளோதான். இதுக்கு உண்டான அமௌண்ட் உங்களுக்கு 60 நாளுக்குள்ளே வந்துடும். இதை பற்றி ஏதாவது டீட்டெயில் நோட்டீஸ் போர்டில் கொடுப்பாங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் எந்த மெயில் ஐடி ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் எஸ்பிஓ ஜாபில் சேர்ந்தீங்களோ அந்த மெயில் ஐடியில் தான் உங்களுக்கு மெயில் அனுப்புவாங்க. அதை பற்றின என்ன ஒரு டீட்டெயிலாக இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் 60 நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு பணம் வரலனா தான் நீங்கள் வந்து உங்கள் இன்டீரியர்ஸ்லேயோ டீம்லேயோ நீங்கள் வந்து கேட்கலாம். அது வரையும் ரிஜெக்ட்டுன்னு ஆப்ஷன் டிக் பண்ணவங்க வெயிட் பண்ணுங்கள். உங்களுடைய பணம் உங்கள் கைக்கு திரும்ப வந்துடும். தவறுதலாக நீங்கள் டிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு 5 நாளில் மறுபடியும் ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க. நீங்கள் ஒன்று சரியாக இது பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் இதே தான் நான் வேணும்னால தான் கொடுத்தேன், எனக்கு ரிஜெக்ட் தான் ஆகணுன்றீங்கன்னா பரவாயில்ல, வெயிட் பண்ணுங்கள். இதில் வந்து யாரெல்லாம் ரிஜெக்ட் பண்ணாங்களோ அவங்களுடைய கவுண்டிங் கீழேயும், யாரெல்லாம் அக்செப்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய கவுண்டிங் மேலேயும் காமிக்கும். இதில் உள்ளது எல்லாமே நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. இதில் 93% பேர் தமிழ் தெரிஞ்சவங்க தான் இருக்கிறீங்க. அதனால் கீழே உள்ளவங்க தெரியாதவங்க இங்கிலீஷில் உள்ளதை படிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், லாக் அவுட் பண்ணிவிட்டு மறுபடியும் நான் வந்து லாகின் பண்ணேன்னா என்னுடைய ஐடி வந்து சஸ்பெண்ட் ஆகிடுச்சி. அட்மின் டீமை வந்து இது பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளோதான். நம்மளுக்கு 5 நாள் கழித்து மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க.